Hi, 5 minutes with Dr. Sathya. இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே. யாருக்கு ஹாப்பி பர்த்டே? சரி, உங்களுக்கும் பர்த்டே வரும், எனக்கும் பர்த்டே வரும் இல்லையா? எல்லாருக்குமே இந்த உலகத்தில் ஒரு பர்த்டே வருது, வருஷா வருஷம் வருது. ஆனால் அந்த பர்த்டே எவ்வளோ சந்தோஷமாக ஒவ்வொருத்தரும் கொண்டாடுறாங்கல்ல. புது ட்ரெஸ் என்ன, கேக் என்ன, பார்ட்டி என்ன, எல்லாருக்கும் அது ஒரு சந்தோஷம்தான். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க பர்த்டேயை சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. அதுவும் இந்த சின்ன பிள்ளைங்களை கேட்கவே வேணாம். பர்த்டே வர்றதுக்கு கொஞ்சம் மாதம் முன்னாடியிலேருந்தே எனக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, எனக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுப்பீங்க அப்படின்னு ஒரே சந்தோஷமாக தான் இருக்கும். ரொம்ப ஆவலோடு எதிர்பார்ப்பாங்க அவங்களுடைய பர்த்டேயை. அதுவும் இந்த சின்ன பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா என் பர்த்டே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, என்னுடைய ஹாப்பி பர்த்டே எப்போ வரும், என் ஹாப்பி பர்த்டேக்கு வாங்கி கொடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ பர்த்டேனாலே அது ஒரு ஹாப்பி ஒகேஷன், ஒரு அழகான சந்தோஷமான ஒரு நாள் அப்படின்ட்டு தான் நினைப்போம் இல்லையா? நீங்கள் ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போகிறீங்க, ஒரு கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு போகிறீங்க, அங்கே போயிட்டு நீங்கள் அந்த பர்த்டே பார்ட்டியில் சந்தோஷமாக இருப்பீங்க இல்லையா? ஆனால் அதுக்கு மாறா ஒரு மரண வீட்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருப்பீங்க நீங்கள்? அதுவும் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்கன்னா நீங்கள் போய் அழுவீங்க, சோகமாக இருப்பீங்க, அதுலேருந்து வெளியே வர்றதுக்கே கொஞ்சம் நாள் இருக்கும்ல. பைபிளில் என்ன தெரியுமா போட்டிருக்கு? அதாவது ஒரு விருந்து வீட்டுக்கு போகிறதை காட்டிலும், இங்கே வந்து அதை நம்ம பர்த்டே பார்ட்டிக்கு போகிறதை காட்டிலும்னு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம், போகிறதை காட்டிலும் மரண வீட்டுக்கு போவது நலமா. என்ன இப்படியெல்லாம் போட்டிருக்கு அப்படின்னு ஆச்சரியமா கேட்பீங்க. போட்டிருக்கு, இங்க பாருங்க, பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல, விருந்து வீட்டுக்கு போவதிலும் துக்க வீட்டுக்கு போவது நலம். ஏன் அப்படின்னு பதிலும் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இதிலே எல்லா மனுஷரின் முடிவும் காணப்படும். உயிரோடு இருக்கிறவன் இதை தன் மனதிலே சிந்திப்பான். இங்கிலீஷ்ல வாசிக்கிறேன். It is better to go to a house of mourning than to go to a house of feasting. For death is the destiny for everyone. The living should take it to heart. அப்படின்னா உலகத்துல பிறக்கிற ஒவ்வொருத்தருக்கும் எப்படி அந்த பிறப்பு இருக்கோ அதே மாதிரி ஒரு மரணமும் இருக்கு. அப்போ மரண வீட்டுக்கு போகும்போது நீங்க அதை பார்ப்பீங்க.
எனக்கும் ஒரு நாள் இப்படித்தானே வரும், பிறப்புன்னு ஒன்று எனக்கு இருந்துச்சு, அப்படின்னா இதே மாதிரி தான் எனக்கும் மரணம் வரும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் சிந்திப்பாங்க. வேற என்ன சிந்திக்கணும்? இந்த மரணம் பட்சபாதம் இல்லாதது, எல்லாருக்கும் வரும். பணக்காரனுக்கும் வரும், ஏழைக்கும் வரும், படித்தவனுக்கும் வரும், படிக்காதவனுக்கும் வரும், கடவுள் பக்தி உள்ளவனுக்கும் வரும், கடவுள் பக்தி இல்லாத நாத்திகனுக்கும் வரும், சின்ன பிள்ளைங்களுக்கும் வரும், பெரியவங்களுக்கும் வரும். யாருக்கு வேணா வரலாம், எப்ப வேணா வரலாம். யாருமே அதை தடுத்து நிறுத்த முடியாது இல்லையா? அப்பன்னா இன்னொரு காரியத்தையும் அங்க சிந்திக்கணும். இந்த மரணம் எனக்கு வரவே வராது, நான் இங்கதான் ஜாலியா எப்போ இருக்க போறேன்ற மாதிரி சில பணத்தை அநியாயமா ஓடி ஓடி சம்பாதிச்சு சேர்த்து வைப்பாங்க. நிறைய பேர் அதுக்காக ஏமாத்துவாங்க. அது மட்டுமா, சொத்துக்களை அபகரிப்பது, அப்பா அம்மாவை ஏமாத்தி, அண்ணன் தம்பி தங்கச்சி அக்காவை ஏமாத்தி சொத்துக்களை அபகரித்து வைப்பது, நிறைய பேருக்கு அநியாயம் பண்ணுவது, கெடுதி பண்ணுவது, இப்படி நிறைய மோசமான காரியங்களை வாழ்க்கையில செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்ப அவங்கெல்லாம் அந்த மரண வீட்டில் யோசிக்கணும், என் வாழ்க்கையில நான் இப்படியெல்லாம் இருக்கிறேனே, எனக்கும் ஒரு நாள் இப்படி ஒரு மரணம் வருமே. அப்போ அந்த பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நடுவுல இருக்கு பார்த்தீங்களா, அந்த காலகட்டம்தான் எப்படி நாம வாழணும், அதுதான் அங்க பாயிண்டே. நல்லவங்களா இருங்க, எல்லார்கிட்டையும் அன்பா இருங்க, குடும்ப உறவுகளோடு நல்ல அன்போடு பாசமா இருங்க, சண்டை எல்லாம் போடாதீங்க, ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, யாருக்கு கஷ்டம் இருக்கோ உதவும் கரங்களா அங்க நீங்க போங்க, யாருக்கும் கெடுதி மனசால கூட நினைக்காதீங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கும் ஒரு நாள் அந்த மரணம் சம்பவிக்கும். அன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க எப்படி வாழ்ந்தீங்க அதுதான் முக்கியம். நல்லவங்களா, கடவுளுக்கு பிரியமானவங்களா, யாருக்கும் கெடுதி பண்ணாதவங்களா நீங்க வாழ்ந்தீங்கன்னா நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கை ஓட்டம் முடிவிலையும் சந்தோஷமா தான் முடிச்சுட்டு நீங்க போகும்படியா இருக்கும். அப்படி செஞ்சு பாருங்களேன். God bless you. Hi friends, எல்லாருக்கும் வரக்கூடிய பிறந்த நாளை வச்சு இன்னைக்கு ஒரு குட்டி செய்தி உங்களோடு கூட பகிர்ந்திருக்கிறேன். பிறந்த நாளுக்கும் இறக்க போகிற நாளுக்கும் இடையில் வாழ்கிற வாழ்க்கை தான் முக்கியம். அதை எப்படி வாழணும்னு சொல்லியிருக்கிறேன். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. God bless you.